ஐயா, மூன்றாவது சமரிலே இந்த veeramakkali தான் ஜெயித்து விட்டேன். பாவம், என் காலில் விழுந்து விட்டு நான் செய்தது தவறு, நீ எடுத்து விட்டு ஓடிவிடடி.
ஏய், நீ ஓடு.
நான் ஓடவா?
ஓடு.
அப்படியா? தெளிய வச்சிடுற இரு.
என்றுமே இந்த வீரமகளிர் பிரிவு ஓடிவிடி.
ஏய், வீர சக்தி அடி நீ, வீர மாக்காளி இந்த அம்மா.
ஆ ஆ சரிதான்.
காசு பில்ட்ரு. ஏய் வாடி, நீயா நானா நாலாவது சமரிலே பார்த்துக் கொள்ளலாம் வாடி.
இருப்பது இரு சமர்.
ஆமா,
உன் உயிர் பயமிருந்தால் ஓடிவிடி.
என்னது? ஏய் சீ, வாய மூடி. உன்னுடைய உயிர் மீது உனக்கு பயம் இருந்தால் இந்த இடத்தை விட்டு ஓடிவிடடி.
ஏன் உன் உயிர் மீது எனக்கு பயமா? இந்த உலகத்திலே அல்ல ஜீவராசிலும் நான் படித்தவள். உன் உயிர் மீது உயிர்ந்தால் ஓடிவிடி. பயம் இருந்தால் ஓடுறி.
பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
வாடி.
உன் உயிர் என் கையில் தான் போக வேண்டும் என்று அந்த ஆண்டவன் கட்டளை.
அப்படியா?
ஆமாம்.
யாரோட உயிர் யார் கையில் போகப்படுது பார்க்கலாம். அழிய போற விளக்கு சுடர் விட்டதா எரியுமா?
ஐச்சிட் நாய, நான் சொல்ல வேண்டியது அணையப்புற விளக்கு சுடர் விட்டுதான் எரியுமாம்.
நீ அழிய போற விளக்கடி. ஆமா ஆமா,
அதை நான் சொல்லும். அதை விட்டுட்டு செத்து போற நீ வந்து சொல்றியே, அதெல்லாம் அடுக்குமா?
அப்படியா? யார் சாகரா, யார் உயிரோட இருக்கின்றார்? வாடி சம்மரிகளை பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
வாடி. வா.
ஏய் மாயவன் தங்கையடா, மாக்காளி லீலையடா. மாயவன் தங்கையடா, மாக்காளி லீலையடா.
கோவிலி தங்கையடா, கோடூரூப காளியடா. கோவிலி தங்கையடா, கோட ரூப காளியடா. ஏய் வாடி, பார்க்கலாமா? வா.
போலே.
ஏய், வாடி பார்க்கலாமா?
ஏ சுதாகரே, சுதாகரே,
ஏய் மணிமுடியங்க.
ஆய் போனா. ஆய் சுதாகரே, இங்க வா. நீ வந்தா சந்தோஷமா ஒரு அடி போயிடுவேன். என்னை பத்தி நல்லா தெரியும் உனக்கு. இப்படிதான் இது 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 வாங்கிக்கோ, இது வாங்கிக்கோ. நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறோம், இவங்களா கை கட்டி சிரிக்கிறானுங்க. அவ்வளவு சந்தோஷமா இருக்குது.
தாயே, நாங்கள் சந்தோஷமா சிரிக்கிற தாயே. ஏய், சிரிப்பியா? சிரிப்பியா?
முதல்ல போடுறேன்.
ஏந்திரு, ஏந்திரா, ஏந்திரு, ஏந்திரு, ஏந்திரு. ஏய், ஏந்திரா, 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 டேய், ஏந்திரா, ஏந்திரு.
சேங்க
நீங்க கட்டுவீங்க.
சேங்க, நீ சேங்க.
தங்கா
தங்காவா?
தங்கா
ஏய், யார் தங்கா?
யார் தங்கா?
இரு இரு, அவ தங்காவா?
ஆமா, நீ தங்காதான்.
அப்ப நான் யாரு? அவளை தங்கான்னு கூப்பிடலாமா? அவ உனக்கு தங்காவா?
நீ தான் தங்கா.
யார் தங்கா?
அவ காட்டேரி, அவ காட்டேரி, நீ தங்கா.
காட்டேரி. அவளை தங்கான்னு கூப்பிடலாமா?
இல்ல போட மாட்டான், போட மாட்டான், போட மாட்டான், போட மாட்டான்.
கூப்பிடக்கூடாது. வேற டைசல் மாத்து. கூப்பிடக்கூடாது. போய் சொல்ல அவ ஏன் தங்க அவதான், நீ
டேய்
அண்ணா கமல கண்ணா, இவனுக்கு வேற கார்மிக வண்ணன் என்று பேர் வேற.
கிடையாதுன்னு சொல்லு.
என்னை எப்படிலாம் பாடா பத்தின.
இப்ப தங்கா
இப்ப வந்து
மாங்காளி
கொடுப்பாரு.
ஓ தங்கச்சி இன்னைக்கு உனக்கு கண்ணா தெரியல.
மாங்காளி மாங்காளி தங்கச்சி நீதான், நான் தங்கச்சி. அவ காட்டேரி, நான் தங்கச்சி தான்.
ஏய் இங்க வா. ஏய்
கால
ஏய்
இந்த உலகத்திலே
உலகத்துல நீதான் தெய்வம்.
அவன்
அவ தாட்டா, அவ சடகரா, மூஞ்சி பத்தியா? அவ மூஞ்சி பத்தியா?
ஏய், இருடியா இரு.
நல்லா சரியான வாம்பு.
ஏய், இங்க வா, இங்க வா.
தங்கா
யாரு? நான் யாரு?
அவ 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 இருட்டுல முடிச்சு காட்டேரி இருக்கிறா.
அவதான் உலகத்திலே உலகத்திலே சிறந்தவன் சொல்லுவியா?
அவ இருட்டுல முடிச்சு காட்டேரி.
போடு ரெண்டு ஷாட் ஒன்னும்
சொல்லலாமா?
நீதான் நீதான்
மேல மேல விட்டா நல்லா வெயிட்டா அவருக்கு.
சொல்லலாமா? ஏய், சொல்லுவியா?
நீதான் தங்கா. தங்கா இரு இரு தங்கா நீதான், நீதான் தங்கச்சியே நீதான்,
சொல்லுவியா? சொல் சொல். என்ன கட்டுவ? என்ன கட்டு? ஏய் நில்றா.
தங்கச்சியே நீதான்.
அண்ணாவா இல்லையா? இல்ல இல்ல.
தங்கா
ஏய், சொல்லுவியா? முட்டி போடு. ஏய்,
போடுற உனக்கா போட மாட்டேன், உனக்கா போட மாட்டேன்.
போடு முட்டி, போடு முட்டி. ஏய், என்ன சிரிக்கிற? என்ன என்ன சிரிக்கிற?
தங்கச்சி முட்டி உனக்கு தான் போடுறேன்.
ஏய், என்ன சிரிக்கிற? ஐயோ ஐயோ, வலிக்குதா? வாங்குறிய 1700. சும்மாவா? இது சும்மாவா? ஏய், போடி அங்க போடி. இங்க வந்து உருண்டுகிட்டு போனோம். உலகத்திலே சிறந்தவன் நான் தான். உருண்டு அவகிட்ட போ. ஏய், போடு.
நியாயமா? நான் உனக்கு அண்ணன், நான் உனக்கு அண்ணன், தங்கச்சி.
ஏய்
அவ பேச்ச கேட்டு இந்த மாய உன்னை மண்ணுல உருள சொல்றிய.
ஏய்,
இந்த மண்ணு நான் தான், மாயனும் நான் தான்.
அவ சொல்லும் போது ஏய், இங்க வா.
அவ கடகிறா பாரு. அவ
இரா, இங்க வா. எங்க தப்பிக்கிற? இரு இரு.
இரு.
கேள்வி, எந்த ஊர்ல ஒரு அண்ணன் பூடல துடிக்க வரல போட்டு வந்திருப்பான்?
ஆமா இதான் இதான்.
அதேதான்
ஆமா
என்ன ஒரு என்ன
அதேதான்.
தங்கா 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 தங்கா.
எந்த ஊர்ல இந்த பூனெல்லாம் என்ன வேற?
பூணூல் இல்லை இது, இது மார்க்கெட்டு.
டேய், உன் கோமல சட்டி தானே அது.
நீயே தான், நீ மனடிதா.
அவ ஓட
அவ இருக்கலா? சொல்லு. பாரு, நீங்க ரெண்டு பேருமே
ஏய் ஏய் இரு இரு இரு.
ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும்
என்ன இது? நான் என்ன சொன்னேன்? அவ கூட்ட உடனே ஓடலாமா? ஓடலாமா?
நான் எப்படி போவேன்?
அப்ப நான் யாரு?
நேரம்.
நீ தங்கச்சி.
நான் யாரு?
அவ சும்மா, அவ டுபாகர் தங்கச்சி.
அப்பா ஏன் ஓடன? எதுக்கு ஓடன?
அவ டுபாகர்.
ஏன் ஓடன? எதுக்கு ஓடன? ஏய் ஏய்
இல்ல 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 இல்ல
நேரம் காலை 5 மணி.
இல்ல நீயே
வாங்குற 1200 சம்பளம்.
ஸ்ரோத்ரம் சக்ஷுஸ்பர்சனம் ச
யார் தங்கச்சி? ஏய்
ரெண்டு பேருமே நீங்க யார் தெரியுமா?
ரசனம் घ्राणमेव च अधिष्ठाय मनश्चायं विषयानुपसेवते.
ஆமா
அந்த மூதேவி என் தங்கச்சியா?
பிறப்பெடுக்கும் ஜீவன்
ஆமா.
எப்படி தங்கச்சி?
செவி, மெய், கண், நாக்கு, மூக்கு, மனம்
அவ எப்படி எனக்கு தங்கச்சி?
ரெண்டு பேருமே
இவை அனைத்தையும் தன்வசப்படுத்திக் கொண்டு விஷயங்களை அனுபவிக்க வேண்டும்.
எப்படி அவ என்ன அம்மாடி அடிக்கிறா, என்னை எட்டி ஒதுக்கிறா?
ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 15, பாடல் 9.
எனக்கு மலர் அந்த மலர்களை கூறி அந்த ரூபச்சந்திரனை கூடிய மற்ற நேரத்துக்குள் எனக்கு பலி கேட்டேன்.
பலி கொடுக்க போறாங்களே, அது யார் தெரியுமா? வேற அவன்.
ஃபர்ஸ்ட் மாதிரி முடிச்சு.
ஏய்,
ஆமா, தங்கச்சின்னு சொல்றியே, எப்படி அவ எனக்கு அக்கா, நான் அவளுக்கு எப்படி தங்கச்சி?
எப்படி தெரியுமா?
எப்படி?
அவன் மாங்காடு மாகாளி அவ.
மாக்காளி.
நீ யார் தெரியுமா?
நான் யார்?
ஐவருக்கும் மனைவி, அழியாத பத்தினி, அழகான வடிவத்திலேருந்தோ தானே.
உண்மைதான், உண்மைதான்.
அந்த அரக்கனை அந்த மாத்தாரக்கனை யாருமே கொல்ல முடியல.
கொல்ல முடியல.
அதனால உன்னதான் நாங்க தான் மூவர்லாம் சேர்ந்து அவதாரம் எடுத்து அவனை கொல்ல சொல்லி நாங்க அனுப்பியிருக்கோம்.
அதனால சேர்ந்து எடுத்து அப்படியா?
அவன் அக்கா, நீ தங்கச்சி.
தங்கச்சியா?
அவன் பேரன் யார் தெரியுமா?
யாரு?
ரூபச்சந்திரன்.
அப்படியா? மேல்செட்
உங்க பேரன், உங்க பேரன் அந்த அரக்கன் இருக்கான, அவன் கொடி அரக்கன், அரக்கத்தை சேர்ந்தவன்.
அப்படியா?
உங்க இனத்தை உனக்கே பலி கொடுக்க போறான்.
நீ சொல்வதே உண்மையா?
அவன் யார் தெரியுமா? ரூபச்சந்திரன்.
யாரது இருந்தவன்?
அல்லிக்கு அர்ஜுனுக்கு பிறந்தவன் ரூபச்சந்திரன். உங்க பேரன்.
என் பேரு
உண்மைதான். அந்த அரக்கனை நீயே பலி எடுத்துக்கோ.
அப்படியா?
உனக்கு பலி கொடுக்க வந்தாங்கல்ல, அவனை பலி நீ எடு.
ஆடு ஆணவ பிடித்தவனே, அகமா பிடித்தவனே, மரத்தரக்கா என்னிடம் பொய்களை கூறிவிட்டு ஏன் பேரை குழந்தை எனக்கு பலியிருக்க முடியலையா?
அக்கா, என்னை மன்னித்து விடுங்கள் அக்கா, மன்னித்து விடுங்கள்,
யார்ட்டி அங்கே போட்டு வந்து
என்னை மன்னித்து விடுங்கள் அக்கா.
நீ இருக்க சுமலை போவா 16 பெற்றி பெரிய வாழ்க்கை வாழ்க்கை உன் புருஷனோட வா. விடுவேடா விடுவேடா.
அடே மறந்திருக்கான் ஆணவம் பிடித்தவனே, அகமும் பிடித்தவனே, என்னுடைய பேரை குழந்தை ரூபச்சந்திரனை எனக்கு விடுதலை வருகிறாயா?
எல்லாத்தையும் கேமரா தப்பா வாங்குதியா?
விடுவேனா? விடுவேனா? ஒரு பொழுது மாட்டேன். உன் உயிர் என் கையில் போகும். விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன்.